பொருள் 1. கிராம ஊராட்சி சிறப்பாக பணிபுரிந்த ஊழியர்களை சிறப்பித்தல். கிராம ஊராட்சிகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி சிறப்பாக சேவை புரிந்த தூய்மை காவலர்கள் உள்ளிட்ட தூய்மை பணியாளர்களுக்கு கிராம சபை மூலம் பாராட்டு தெரிவித்தல். பொருள் 2. கிராம ஊராட்சியில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் மகளிர் சுய உதவிக் குழுக்களை கௌரவித்தல். கிராம ஊராட்சியின் வளர்ச்சியில் முதுகெலும்பாக திகழும் மகளிர் சுய உதவிக் குழுக்களை ஊக்குவிக்கும் பொருட்டு சிறப்பாக செயல்பட மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு பாராட்டு தெரிவித்தல். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கிராம ஊராட்சிகள் மேற்கொள்ள வேண்டும். முக்கியமாக கீழ்கண்டவற்றை பின்பற்றிடும் பொருட்டு கிராம சபையில் விவாதித்தல். 1. தாழ்வான மற்றும் மழைநீர் தேங்கக்கூடிய வாய்ப்புள்ள பகுதிகளை அடையாளம் கண்டு அவ்விடங்களில் மழைநீர் தடைபடாமல் செல்லும் வகையில் வழியேற்றுதல். 2. புயல் பாதுகாப்பு மையங்களை முறையே சுத்தப்படுத்தி தயார் நிலையில் வைத்தல். புயல் பாதுகாப்பு மையங்களில் குடிநீர் வசதி, மின்விளக்கு வசதி, கழிப்பிட வசதி போன்றவற்றை முறையே பயன்படுத்திடும் வகையில் தயார் நிலையில் வைத்தல். 3. பருவமழை தொடங்குவதற்கு முன்பே வாய்க்கால்களில் உள்ள அடைப்புகளை நீக்கி மழைநீர் வழிந்தோடுவதற்கான வகையை ஏற்படுத்துதல். 4. தேவையான மணல் மூட்டைகள், சவுக்கு கட்டைகள் போன்றவற்றை தயார் பிளஸ் என அறிவிக்கப்பட்டுள்ள பின்னர் அவை ODF plus என்ற நிலையின திறந்த சபை தீர்மானம் இயற்றி அவ்வூராட்சிகளை மேற்குறிப்பிட்டவாறு ஜல்சீவன் இயக்கம். ஜல்சீவன் இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் கிராம குடிநீர் உட்கட்டமைப்பு பணிகளுக்கு அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் சேதப்படுத்துவதால் மக்களுக்கும் பிரதம மந்திரி ஊரை கிராம ஊராட்சி சபைகளில் ஒப்புதல் பெற்றதுடனும் விவாதிக்க வேண்டும். VPDP இறுதி செய்தல் வேண்டும். இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகளை கிராம சபையில் வைத்து விவாதிக்க வேண்டும். பொருள் 13.
பிரியதர்ஷினி ஐயப்பன் அக்கா அவர்களை அனைத்து கிராம மக்கள் சார்பாக அன்போடு கூட வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கூட கேட்கின்றோம். அதே போல நம்முடைய கழனிவாசல்
சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் ஜெயகந்த நகர், உமையார் திருநகர்.
பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கால்வாய் இருக்கின்றது. அது அண்ணன் AKM Pandiyanan Sankarapuram பிரசிடண்டாக இருந்த பொழுது சேரும் செகதியுமாக இருக்கின்றது. மண் சாலை.
நாங்களும் ஒரு மனு கொடுத்துருக்கோம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு. இருந்தாலும் இப்போ சங்கராபுரம் நீங்களும் சரி, சாக்கோட்டை ஒன்றியம் சார்பும் நீங்களும் ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கும் குரங்கு வந்துட்டு தானே இருக்கும். நிச்சயமா குழந்தைங்க எல்லாம் பயந்துட்டு தான் இருக்காங்க. பொம்பளை எல்லாம் வெளியே வர முடியல. நிச்சயமா அது கொஞ்சம் சரி பண்ணி.
எங்க
தக்க நடவடிக்கை எடுத்து அதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக செய்வோம். அதாவது மக்களோட காசை மக்களுக்கு தான் போகணும்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அது இருக்கிற தலைவருக்கு தெரியணும். அவருக்கு தெரியல, நம்ம தெரிய வைப்போம், கண்டிப்பாக தெரிய வைப்போம். அதே மாதிரி என் தம்பி சொன்ன மாதிரி அந்த அதாவது முதல்லலாம் ஸ்ரீராம் நகர் பக்கம் தான் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ அப்படியே படிப்படியாக எல்லா கிராமத்துங்களுக்கும் வந்துருச்சு. அது வந்து சின்ன குழந்தைகள் பெரியவங்க எல்லாருக்கும் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடுது. நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்கணும். அதுக்குள்ளே கண்டிப்பாக அதையும் நம்ம எல்லாம் குரங்கு எல்லாம் வராமல் நம்ம வீட்டு பக்கம் வராமல் அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ கண்டிப்பாக செய்வோம். அதே மாதிரி நாகவயலில் சொன்னாங்க, மாடெல்லாம் ரொம்ப வீட்டுக்கு முன்னாடி வந்து எல்லாம் பண்ணி அசிங்கம் பண்ணி போட்டுருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்து வெளியில் வரவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றாங்க. அதையும் நல்ல விதமாக செஞ்சுருவோம். ரெண்டாவது, மழைநீர் சம்மந்தமாக அங்கங்கே கிடக்கிற பள்ளங்கள் வசதி, குடிநீர் வசதி, முக்கியமாக குடிநீர் வசதியும் லைட் வசதியும் எங்கெங்கே லைட் எரியலையோ அதெல்லாம் சீர் செஞ்சு தரப்படும். வேற இன்னமும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் கோரிக்கை இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்சால் அதையும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அதுக்கு நாங்கள் கடமை.
முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன். அது வந்து நாங்கள் ஒவ்வொரு 240 வீடு இருக்கு. ஹவுசிங் போர்டில் அந்த 240 வீட்டு ஓனரும் பணம் கட்டி வாங்கியிருக்கோம். அதை தனி நபர் ஒருத்தர் லெட்டர் கொடுத்து அதை பஞ்சாயத்து போர்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. எங்களோட அனுமதியே.